குண்டேப்பள்ளி கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் குண்டேப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழா ஆனி இருபதாம் நாள் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு அபிஷேக ஆராதனை, சாமி கரிகோலம் வலம் வருதல் நடைபெற்றது. அன்று முதல் ஒன்பது நாட்கள் முளைப்பாறை இட்டு விரதம். ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நாதஸ்வரம், இன்னிசை திருப்பள்ளி எழுச்சி, தாய் வீட்டார் தட்டு வரிசை எடுத்து வருதல், இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம், தமிழ் வேத பாராயணம், தாம்பதியர் சங்கல்பம், பிரார்த்தனை ஹோமங்கள், பூர்ணாகுதி, நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க கங்கை தீர்த்தம், சங்கரம் தீர்த்தங்களை கொண்ட விமான கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஊர் நாயுடு கிருஷ்ணமூர்த்தி தர்மகர்த்தா ரவி தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு முன்னிலை குண்டேப்பள்ளி, பொம்மைப்பள்ளி, சவுலையர், சிகரப்பள்ளி, விநாயகர் வட்டம், ரெட்டியார் வட்டம், செட்டிகான் கொல்லை, வாத்தியார் வட்டம், ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியில் சுற்று வட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அன்னதானம் அருந்துவிட்டு சென்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.